அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை எளிய வழியில் புரிந்து கொள்வது எப்படி? நீங்கள் பரிணாம அறிவியலை புரிந்து கொண்டால் மட்டும்தான் நோயற்ற வாழ்வு முடியும். ஆக பரிணாம அறிவியலை புரிந்து கொண்டவர்கள் தமிழர்கள், அதுதான் விஷயமே. ஆக தமிழ் மெய்யியல் என்பது பரிணாம வளர்ச்சி அடிப்படையாக கொண்டது. அது ஒரு செல் தாவரத்தை பற்றி பேசுகிறது, இரண்டாவது உயிரினமான புழுவை பற்றி பேசுகிறது, மூன்றாவது உயிரினமான பூச்சியை பற்றி பேசுகிறது, நாலாவது வளர்ச்சியடைந்த ஊர்வன பாம்புகளை பற்றி பேசுகிறது, ஐந்தாவது வளர்ச்சியடைந்த பறவைகள் விலங்குகள் பாலூட்டியாக அது பார்க்கிறது, ஆறாவது மனிதனாக மாறிவிட்ட நிலையை அது சொல்லுகிறது, ஏழாவது யோகியாக மாறுகின்ற தன்மையை சொல்கிறது. உலகத்தில் இந்த பரிணாம வளர்ச்சியை தெளிவாக கூறுவது தமிழ் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு நீங்கள் தொல்காப்பியத்தில் எடுத்தாலும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம், அதே போல் திருவாசகத்தை எடுத்தாலும் புல்லாகி பூடாகி புரிந்து கொள்ளலாம். ஓரறிவதிவே உற்றறிவதிவேன் தொடங்கி மனம் அறிவு மனமும் சேர்ந்தது உடல் என்றெல்லாம் தொல்காப்பியம் இலக்கணம் சொல்கிறது. தொல்காப்பியம் வெறும் இலக்கண நூல் அப்படின்னு பார்ப்பது ஒரு மரபு. தொல்காப்பியம் அனைத்து வகையான ஒழுக்கத்தையும் சொல்கிறது, இயற்கையை சொல்லுகிறது, வெறும் இலக்கணத்தை மட்டும் சொல்வதில்லை. ஒரு வறண்டு வறட்சி தரக்கூடிய இலக்கணம் மட்டும் இல்லாமல், இலக்கணம்னா கொஞ்சம் வறட்சி மாதிரி தெரியும், ஆனால் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உலகத்திற்கான நீதி சொல்வது இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவியல் கலைக்களஞ்சியம் தான் தொல்காப்பியம். அதற்கு முன்பாக அகத்தியம் என்ற ஒரு மிக அறிவியல் களஞ்சியம் இருந்தது. நல்ல வழியாக நமக்கு மையனுடைய பண்புகள், மையனுடைய ஒழுக்கங்கள் நமக்கு தெரிகின்றன. அவர் தொகுத்து வழங்கிய இரண்டு நூல்கள் ஐந்திர வல்லமை, ஐந்திர வல்லமை, பிரணவ வேதம், இதெல்லாம் ஒரு தொகுத்து வழங்கியது. கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மயனுடைய க அந்த பண்பாடு தொடங்குகிறது. அவர் ராவனுடைய மாமனாராகவும் மண்டோதரிடம் தகப்பனாகவும் இருக்கிறார். அதுதான் விஷயம். நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். This is a evolution science. We are studying the we are studying the art of living with Niyama technology. ஆக நாம் அந்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை புரிந்து கொள்வதற்கு நாம் இந்த புரிந்து கொள்ள வேண்டும். We are studying the art of living with Niyama Yogam. This is used for the total health. I am not a Englishman. I am not a Englishman. I can try to explain the art of living without food by yogic method written by the great scientist Venkatesan from Mannargudi, uh, Thanjavur district, uh, Tamil Nadu, India. He is one of the famous scientists for the evolution science.
He has invented he a lot of uh, material. He was uh, um, he was invented uh, for thirty-two invention. The most invention, three invention is very most. The art of living without is a reinvention for the human society. The second, he invented the gravity wheel for electricity, and the third, he invented uh, C C W engine, closed circuit engine for the human society. We have developed, I have developed uh, this uh, concept, uh, the three concept for uh, some, I have some improvement. I have improvement uh, uh, from the three theory from Venkatesan scientist. He is my master. His name is uh, S. Venkatesan, B E civil engineer. He one of the most uh, scientists for the space travel. He is uh, not only I am a civil engineer. He, he interested, he have interested in the all subject, physical, physical subject, அப்புறம் வந்து chemi chemical subject and biology subject and spiritual subject. He, the scientists have, we have a great, we have great opportunity. We have, I have great opportunity uh, in the multi uh, kind of uh, science. The, I have, uh, I have a great, uh, I have a guru for the multi-level uh, dimension, multi-level dimension, multi-level dimension scientist. I have uh, uh, a great achievement uh, for the, the Venkatesan. I thank to the Venkatesan. I have no word. I have no. I don't know. Uh, I don't know. Uh, I don't. I don't know about the how to thank to the Venkatesan. How I don't know about uh, how to thank the the Tamil society, because I am learning a, a deep line. Because I am learning the Tamil study. Because I am now I am learning the Tamil study uh, for the human society, uh, Tirukkural, Thirumanthiram, et cetera, et cetera. He in- introduced the, uh, the Venkatesan introduced, introduced the Tamil, real Tamil meaning. He introduced the real Thirumanthiram meaning and also everything. So we have invented the the scientist, the Venkatesan have a scientist, Venkatesh is a big, big scientist. He have interested the, he have invented the how to uh, without food by evolution science, by yogic science. Uh, I think he, he, I think uh, now he um, uh, he is a, uh, one of the uh, great scientists. Understand? சரி, what he says the uh, water diet, about the water diet. Uh, uh, the water diet uh, referred uh, by the Thiruvalluvar.
Uh, Thiruvalluvar referred the water diet uh, in Sutram uh, nine forty-two. And a great scientist uh, Arnold the Great referred the water diet system um, for the past uh, one hundred fifty years. Thiruvalluvar recommended the water diet system for the two thousand year, for the past two thousand years. He combined the two theory, uh, German theory and Tamil theory. He combined two theory, and he go to the and and he went to the uh, and he went to the uh, for invention uh, to control the gastric juice, to control the hungry and taste. Uh, and he get uh, after uh, three years or four hours, he got the hungryless body and a tasteless body. And, uh, and artificially he can go to the ordinary food and he get and you will get a hungry body and a taste body. Hungry, hungry, uh, hungry has no uh, no aim. The taste has no aim. The sugar taste and the spicy taste and the sour taste and the bitter taste is a, there is no aim for the taste. There is no aim for hunger. Hunger leads to beggar. Hunger leads to beggar. Taste uh, leads to the disease, disease to improve the bad bacteria. All foods improve the bad bacteria. All food uh, improve the bacteria. எல்லா வகையான உணவுகளும் கிருமிகளை உற்பத்தி செய்யும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக எல்லா வகையான கிருமிகளும் உற்பத்தி செய்வதற்கு காரணத்தினால் நாம் அந்த நோய் வந்து மரணமடைந்து விடுகிறோம். உடம்பில் ரெண்டு வகையான கிருமிகள் இருக்கிறதாக விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த கிறிஸ்டியன் ஸ்டெய்னர் கிறிஸ்டின் கிறிஸ்டின் கிறிஸ்டியன் என்கிற ஒரு விஞ்ஞானி தான், ஜெர்மனி நாட்டை சேர்ந்த விஞ்ஞானி தான், ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலுன்னு நினைக்கிறேன். அவர் தான் இந்த பாக்டீரியாவை தொகுத்து வழங்குகிறார். பாக்டீரியா என்பது பல கோடி ஆண்டாக உடம்பில் இருந்தாலும் அது நல்ல பாக்டீரியா, தீய பாக்டீரியா என்று பிரிக்கிறார். பாசிட்டிவ் பாக்டீரியா, நெகட்டிவ் பாக்டீரியா பிரிக்கிறார். அந்த த அந்த த அவர் கூறிய தத்துவத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சோதனை, சிறுநீர் சோதனை செய்கிறாங்க. எல்லாருமே அந்த ஜெர்மனியில் அந்த ஜெர்மனி விஞ்ஞானிகளுடைய டெஸ்ட்டை பின்பற்றி தான் நீங்கள் எல்லா ரிசல்ட்டும் அறிவிக்க முடியும். ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட், ஒரு மைக்ரோபயாலஜிஸ்ட்னு சொல்லுவாங்க. ஆக மைக்ரோபயாலஜி படிக்கிறவங்க, மருத்துவம் படிக்கிறவங்க இந்த ஜெர்மன் டாக்டருடைய அந்த நெகட்டிவ் பாக்டீரியா, பாசிட்டிவ் பாக்டீரியா வந்து படிச்சுட்டு தான் ரிசல்ட்டை கொடுப்பாங்க. அவர் தான் சொல்கிறாரு, நாங்கள் பாக்டீரியாவை ரெண்டாக பிரிச்சு, அப்போ நம்ம பாக்டீரியாவை சுத்தம் செய்து விட்டால் நல்ல பாக்டீரியா உற்பத்தி ஆகணும்னா நம்ம ஆக்சிஜன் நிறைந்த, நைட்ரஜன் நிறைந்த சூழலை உருவாக்க வேண்டும். அப்போ நைட்ரஜனை சூழலாக உருவாக்கணும்னா ஏற்கனவே உடம்பு நைட்ரஜனும் ஆக்சிஜன் நிறைஞ்சு தான் இருக்கிறது. இந்த நான் மனம் விரும்புகின்ற கார்போஹைட்ரேட், ஃபேட், புரோட்டீன், அதாவது பிரிட்டிஷ்காரன் சொல்லக்கூடிய அவன் அந்த முட்டாள்கள் சொல்லக்கூடிய அந்த சாதாரண உணவை சாப்பிட்டு நமக்கு நைட்ரஜன் வேலை செய்கிறதில்ல, ஆக்சிஜன் வேலை செய்கிறதில்ல. ஏற்கனவே நம்ம உடம்பு நைட்ரஜன் நிறைந்ததாக இருக்கிறது, ஆக்சிஜன் நிறைந்ததாக இருக்கிறது. அது நச்சுப்பொருளால் அடைபட்டு இருக்கிறது, அதன் செயல்திறன் தடைபட்டு இருக்கிறது. ஒரு மனித உடல் என்பது எந்த அளவுக்கு நச்சுத்தன்மையாலும் சளித்தன்மையாலும் நச்சுப்பொருளா நச்சுப்பொருட்களாலும் அடைபடாமலும் எந்த அளவுக்கு சளியும் நச்சுத்தன்மையும் நிரப்பப்படாமல் இருக்கிறதோ, சளியும் நச்சுத்தன்மை அடைக்கப்படாமலும் எந்த அளவுக்கு நிரப்பப்படாமல் இருக்கிறதோ, இப்போ சளியும் நச்சுத்தன்மையும் உடம்பில் நிரப்பப்பட்டிருக்கிற காரணத்தினால் சளியும் நச்சுத்தன்மையும் இந்த உடல் இயந்திரங்களால் இந்த உடல் இயந்திரங்களை அசைய விடாமல் நிரப்பப்பட்டிருக்கிறது. இந்த சளியும் நச்சுத்தன்மை அந்த இயந்திரங்களை சூழ்ந்து சளியும் நச்சுத்தன்மை நிரப்பப்பட்டிருக்கிற காரணத்தினால் உள்ளே இருக்கிற இயந்திரங்கள் சரியாக வேலை செய்வதில்லை. ஆக சரியாக வேலை செய்யணும்னா அந்த சளியும் நச்சுத்தன்மையும் தேவையற்ற சளியும் நச்சுத்தன்மையும் எடுக்க வேண்டும். அதிகப்படியான உப்பு நீரை எடுத்துவிட்டால் அந்த உடம்பு மீண்டும் இயங்க ஆரம்பிக்கும். ஆகையினால நாம் உணவு சாப்பிடுவதனால் உள்ளுறுப்புகள் சிதைந்து விடுகின்றன. உணவு சாப்பிடாமல் இருக்கின்ற பொழுது எல்லா உறுப்பும் நன்றாக இயங்குகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி விஷத்தை வெளியேற்றும். நீங்கள் சாப்பிடாமல் இருக்கின்ற பொழுது எந்த அளவுக்கு நீங்கள் ஆறு மணி நேரம், ஏழு மணி நேரம், பத்து மணி நேரம் சாப்பிடாமல் இருக்கிற பொழுது இந்த சிறுநீர் நன்றாக பிரியும், உணவு பாதையில் விஷம் வந்து படியும், மலக்குடல், சிறுகுடல், மலக்குடல், பெருங்குடல், சிறுகுடல், உணவு பாதை, இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல், மலவாய் இதெல்லாம் சுத்தமாகும். அப்ப அந்த சுத்தமாக இருப்பதற்கும் வளர்ச்சி கழகம் வைத்துக் கொள்வதற்கும் வேக வைத்த காய்கறி, அவ்வளவுதான். வேக வைத்த காய்கறிகள், தூய தண்ணீர் இரண்டை வைத்துக்கொண்டே நீங்கள் ஆயிரம் ஆண்டுகள் உயிரோடு வாழ முடியும். இதுதான் பரிணாம அறிவியல். இந்த பரிணாம அறிவியல் பத்து பைசா செலவில்லாமல் நாகரிகப்பட முடியும். You don't for you don't spend for the single rupees for the mental and physical and spiritual health. இயற்கை ஒரு நாளும் இந்த nature does not like the nature does not like the reduce the weight, the nature does not like the reduce the weight for the pure body. A pure body does not like a pure body does not like to reduce the weight. In particular state, the body does not reduce the weight. Morning to evening, you consume little water. How to come to the cleaning technology? Morning, to, first you come to the ordinary, uh, first you let the ordinary food. First you will let the ordinary food, and you, go, you will come to the uh, vegetarian society for the three months or four months. After coming uh, vegetarian, you, you can go to first step by step by step. You go, go to the uh, some little water. Uh, uh, whenever you keep some water in your stomach, anytime you keep water, some uh, some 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 water, you drink some water uh, in the stomach. After uh, ஒரு ten o'clock or about uh, ten o'clock, uh, about ten o'clock, the urine uh, will expel with a bad smell with the urine. That time your your uh, tongue is uh, light yellow niram, uh, light yellow color. Uh, you should take the you, you will should take you will should take you should take that poison uh, with a cooked vegetable uh, to get down this poison to the uh, uh, large colon. That's all.
This is first step, and and repeat it uh, ten o'clock to morning seven o'clock you consume little water. After six o'clock you have uh, eat more vegetable to avoid the constipation for one eighty days. This is a one day method. Morning to evening one day method. First starting you have two break, ten o'clock one break, and uh, morning six o'clock one break, morning ten o'clock one break, morning six o'clock uh, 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 one break, total two, two break uh, with boiled vegetable and pure water to avoid the cleaning, uh, to avoid the constipation. That's all. Uh, in the after seventy-two day, after seventy-two hours, you can feel the body reduce the all problem. The body free from toxin, the body free from hunger, the body free from all waste and poison. Uh, you will feel within uh, within twelve hours, or uh, sometime someone uh, feel twenty-four hours, someone feel uh, the forty-eight hours, someone feel uh, seventy-two hours. Um, uh, however, you can feel uh, within uh, seventy hours. However, you can feel within seventy-two hours. That's all. This is a simple way. நீங்கள் யாராவது விரும்புனீங்கன்னா நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை வாங்கி அமேசானில் கிடைக்கிறது வாங்கி படிக்கலாம். அமேசானில் நானூறுரூவாய்க்கு விற்கிது. எங்கிட்ட வாங்கினா கூரியர் செலவோட முந்நூற்றம்பது ரூபா. நீங்கள் எங்கே வாங்கினாலும் கூரியர் செலவு கொடுத்ததாகணும் முந்நூற்றம்பது ரூபா தான். ஆகையினால இந்த புத்தக கடையில் வாங்கினாலும் முந்நூற்றம்பது தான், எங்கிட்ட வாங்கினாலும் முந்நூற்றம்பது தான். அமேசானில் வாங்க கொஞ்சம் அதிகமாக நீங்கள் செலவாகும். ஆகையினால இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. தினமும் இதுக்கான பயிற்சி காலை முதல் மாலை வரை பயிற்சி நடக்குது. கூகுளில் வந்து இலவச பயிற்சி இருக்குது. கூ கூகுள் சந்திப்பில், கூகுள் மீட், கூகுள் சந்திப்பில் இலவச பயிற்சி இருக்குது. ஒரு நாளைக்கு மூணு அல்லது நாலு பயிற்சி இருக்குது. உங்களுக்கு நேரம் இருந்தால் காலையில் வரலாம். காலையில் ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் இந்தியா நேரம், அதிகாலை நாலு மணிக்கு சிங்கப்பூர் நேரம், மாலை நாலு மணிக்கு அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியாவுக்கு நேரம், இப்படிலாம் இருக்குது. நீங்கள் எந்த நேரத்தில் வந்து கலந்துக்கலாம். நன்கொடை கொடுத்து நீங்கள் இந்த கலையை வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணலாம். இது ஏன் சொல்கிறோம்னா, இது வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இது எதுவும் எனக்கு சொந்தமல்ல, கண்டுபிடிச்சி புத்தகமாக போட்டாச்சு. இந்த புத்தகத்தை படித்து நான் முன்னேறி இருக்கிறேன். நீங்கள் பிறகாக இதை கற்றுக்கிட்டு தொழிலாக கொண்டுட்டு வரலாம். சரிங்களா? நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். அதற்கு வந்து காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி, மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு அவல் சேர்த்து ச சிறிதளவு அவல் சேர்த்து தாளிசம் செய்து உப்பு காரம் குறைவாக போட்டு உண்டு வந்தால் படிப்படியாக உடல் எடை குறைந்து கொண்டு நடுநிலை பெற்ற உடலாக மாறிவிடும். நடுநிலை பெற்ற உடலாக மாறிய பிறகு நீங்கள் உபவாசம் இருக்கலாம். இதுதான் அடிப்படை. எல்லா நோய்களும் தீர்ந்துவிடும். மனம் சம்பந்தமான, உடல் சம்பந்தமான, ஸ்பிரிச்சுவல் சம்பந்தமான, கைகள் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, வெள்ளைக்காரன் சொல்லுகின்ற அனைத்து நோய்களும் நீங்கி பரிணாமத்தில் முன்னேறி சாகா நிலை பெற்று விடலாம். நன்றி, வணக்கம்.